ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் என்ன காமிக்க போகிறேன், என்ன செஞ்சேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா அந்த கொழுக்கட்டை செய்கிற அச்சு, அது எனக்கு ஒழுங்காகவே வரல. இந்த பக்கம் அந்த பக்கம் மாவு ஒட்டிக்கிச்சு, இது ஒர்க் அவுட் ஆகலை. மாவு பிசைகிறதுக்கு சுடு தண்ணி இதான் மாவு பிசைஞ்ச கை. இது வந்து புட்டு செய்கிற அந்த பச்சரிசி மாவு, கொஞ்சோண்டு வெல்லம், சீனி, இட்லி இதில் வந்து நான் பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த மாவு பிசைஞ்சிட்டோம்ல, ஸோ இது ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு இதில் வந்து வரலன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணிட்டேன். இது ஏன் இந்த கலரில் இருக்குது, இது கூட என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை, சன்ஃப்ளவர் சீடு, அப்புறம் பம்கின் சீடு, அதுக்கப்புறம் ஆலிவ் சீடு, அதுக்கப்புறம் சிசமி சீடு. ஓகே, நான் இதெல்லாம் தமிழ்லேயும் சொல்கிறேன். பூசணி விதை, சூரியகாந்தி விதை, ஆலிவ் விதை, எள்ளு விதை. ஸோ இந்த 4 விதையுமே இந்த வேர்க்கடலை கூட சேர்த்து அரைச்சிட்டேன். மாவு பிசையும் போது உப்பு, சோடா உப்பு, பெருங்காயத்தூள், நீங்கள் சுக்கும் ஏலக்காவும் போட்டுக்கலாம். நான் அது வந்து அரைக்கிறதுக்கு மறந்துட்டேன், அதுக்கு பதில் பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டேன். இது எல்லாமே போட்டு இதோட மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுருக்கேன். இது எப்போ உடஞ்சி விழுன்னு பயமாக வேறு இருக்குது. இப்படி பிடிச்சி வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ இது நம்ம 10 நிமிஷம் வேக வச்சுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நான் வந்து 3 விதமாக செய்யணும்னு நினச்சேன். இது வந்து பொட்டுக்கடலை, அதில் பூசணி விதை, சன்ஃப்ளவர், சூரியகாந்தி விதை, ஆலிவ் சீடு, எள்ளு எல்லாம் போட்டு அரைச்சி இது அப்படியே வச்சுருக்கேன். இதில் வெல்லம் கலந்து சாப்பிட்லாம், இல்லை சர்க்கரை கலந்து சாப்பிட்லாம். ஸோ நான் ஒரு 3 டைப்ஸில் செய்யணும்னு நினச்சேன். இது ஒரு பூர்ணம், அந்த வேர்க்கடலை ஒரு பூர்ணம், அப்புறம் தேங்காய் வெல்லம் போட்டு ஒரு பூர்ணம். ஸோ அது மூணுமே வச்சு இந்த மாதிரி மடக்கி மடக்கி செய்யணும்னு நினச்சேன். அது வந்து எனக்கு சரியாக வரல. ஸோ நம்ம வராததை வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணக்கூடாது. இப்போ இதை வந்து நான் வச்சுட்டேன்னா இதை அப்படியே மூடி அப்படியே அடுப்பை பற்ற வச்சு தூக்கி வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து இதோட அவுட்புட் என்னன்னு பார்ப்போம். நான் உங்களுக்கும் காட்டுறேன் இது எப்படி வந்திருக்குன்னு அவுட்புட் காமிக்கிறேன். டீ இருக்குது, பழைய டீ. இன்றைக்கி ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் வீடா, ஸோ அதனால் பெருசாக ஒன்றும் செய்யலை. நேற்று பொரித்த மீன், அந்த வல்லாரைக்கீரை துவையல் ஒரு 3 நாள் முன்னாடி வீடியோ போட்டேன் பாருங்க, அது. அதுக்கப்புறம் இது என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சுட்ட தோசை வந்து மீந்துடுச்சா, ஸோ அதை நான் இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி தோசை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் லைட்டாக மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு இப்படி குலுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம போட்டி அப்பளம் மாதிரி சாப்பாடு கூட தொட்டுக்கிறதுக்கு. இது வந்து தோசையில் செஞ்சது. அந்த ஒரு தோசையை ஏன் வேஸ்ட் பண்ணோன்ட்டு இந்த மாதிரி ஒரு யோசிச்சு இப்படி பண்ணிட்டேன்னா. அதுக்கப்புறமா நாங்கள் என்ன சாப்பிட்டோம் மத்தியானம்? வஞ்சரம் மீன் குழம்பு. இதுவும் நேற்று வச்சது தான். நேற்று ஈவினிங் வச்ச வஞ்சரம் மீன் குழம்பு. தலை போட்டு செஞ்சேன், வஞ்சரம் தலை. ஓகே, யாருக்கெல்லாம் வஞ்சரம் மீன் குழம்பு பிடிக்கும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஐடியா தான் சொதப்பிடுச்சுல. ஸோ நான் இதை வந்து என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே வச்சுட்டேன். இதில் சர்க்கரை போடல இன்னும். இதை வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இன்னொரு டைம் கொழுக்கட்டை செய்யும்போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா சும்மாவே வெல்லம் சர்க்கரை கலந்து கூட சாப்பிட்லாம். பொட்டுக்கடலை ரொம்ப நல்லது நம்மளுக்கு, உடம்பு குளிர்ச்சி, ஃபைபர் இருக்குது. நம்மளுக்கு முன்ன சின்ன வயசு எப்படி சொல்கிறது, நான் இதை சடங்கு ஆனவங்க ஆன பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் இது ஈவினிங் ஈவினிங் சாப்பிட சொல்லுவாங்க. அந்த அந்த புது டைமில், அந்த டைமில் ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பொட்டுக்கடலை வந்து ரொம்ப நல்லது. ஸோ இது நான் எல்லாமே போட்டு அரைச்சிட்டேன். ஆனால் சர்க்கரை கலக்காதனால இதை நான் ஒரு டப்பாவில் என்னால் 1 வீக் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். கலந்துட்டா ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அப்புறம் தேங்காய் துருவமும் இந்த வெல்லத்தை துருவமும் எனக்கு ஆள் இல்லை. எங்கள் அப்பா எங்கேயோ வெளியே போயிட்டாரு. ஓகேவா? ஸோ அதனால் அந்த ஒன்று வந்து நான் செய்யலை. அதை வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு தேங்காய் துருவி எல்லாம் பண்ணி கொடுத்தா தான் அது நான் செய்ய முடியும். அதனால் வெல்லம் தேங்காய் வச்சு செய்யலை. இன்னொரு டைம் இன்னும் ஒரு கால் பேக்கெட் மாவு இருக்குது. இன்னொரு டைம் நான் எப்பயாவது எனக்கு ஒரு மைண்ட் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு தேங்காய் அதெல்லாம் வச்சு செஞ்சு தரேன். ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தி வெர்ஷன் ஆஃப் கொழுக்கட்டை. ஓகேவா? நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி கிடையாது. எப்போவுமே எப்படி செய்வோம், வெல்லம் தேங்காய் வேர்க்கடலை அந்த மாதிரி போட்டு செய்வோம்ல, அப்படி கிடையாது. இதில் போட்டிருக்க அந்த சன்ஃப்ளவர் சீடு, பூசணிக்காய் விதை, ஆலிவ் சீடு, எள், இது எல்லாமே நம்மளுக்கு கால்சியம், அயனு, ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது இந்த விதைகள்லாம். இதை நம்ம தனியாகவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஃபுட்டு செய்யும்போது அது கூட சேர்த்து சாப்பிட்லாம். இல்லைனா குழம்புலாம் மசாலா அரைப்போம்ல, தக்காளி வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டு, அப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்து அரைச்சி குழம்பு வைக்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து ப்ரோட்டீன் எடுத்துக்கணும் இல்லை. ஸோ அதில் வந்து ப்ரோட்டீன், ஃபைபர், கால்சியம் கண்டென்ட்லாம் நல்லா நிறைய இருக்கிறதுனால ஸோ அந்த மாதிரி எதாவது ஒரு சாப்பாட்டில் கலந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து கொழுக்கட்டையிலே ஒரு நார்மல் கொழுக்கட்டை இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான கொழுக்கட்டை ஃபுட்டு. ஸோ இப்போ டைம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4:10. எங்கள் அப்பா எங்கே போனாங்க என்னன்னு ஒன்றுமே எனக்கு தெரியல.
சரி, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். பாத்திரம்லாம் நிறைய இருக்குது, கழுவணும். ஸோ நம்ம வேலையை பார்ப்போம், டீ போடுவோம். அப்பா வரும்போது வரட்டும், வந்தப்புறம் எங்கே போயிருக்காங்கன்னு கேட்டுப்போம். பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு போயிட்டோன்னா நைட்டு கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு அப்படியே படுத்துடலாம். இல்லைன்னா ஐயோ இந்த வேலை முடிக்கணுமே அந்த வேலை முடிக்கணுமே அப்படின்னு இருக்கும். சரியா? அதனால் நம்ம வந்து இப்போது டீ போட்டு இந்த கொழுக்கட்டெல்லாம் சாப்பிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு ரெடி ஆகும். அதுக்குள்ளே எங்கள் அப்பா வராங்களா பார்க்கலாம். ஸோ இந்த சண்டே உங்களுக்கு எப்படி போச்சு சொல்லுங்கள். நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன சாப்பிட்டீங்க, உங்களுக்கு எப்படி நல்லா போச்சா இல்லை எப்படி போச்சு, சோகமாக போச்சா சொல்லுங்கள். வீட்டில் என்ன மாதிரி யாராவது போர் அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். நான் அப்படி தான் செய்வேன். வேறு என்ன சொல்கிறது? சரி, நம்ம ஓரளவு கிச்சனை ஒதுக்கிட்டோம். கொஞ்சம் சாப்பாடெலாம் மீதி இருக்குது. எப்படியும் நைட்டு அங்கே சாப்பிடுவோன்னு நினைக்கிறேன். அதனால இந்த மீதி இருக்கிற சாப்பாடெலாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்பா வந்தோடனே கேட்போம். ஓகே, இருங்க கொஞ்ச நேரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் மாவு இருக்குது. இதை நான் அப்படியே இது ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டேன்னா, இந்த இதை வந்து ஒரு டப்பாவில் தட்டி வச்சுட்டேன்னா, இதில் சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து நம்ம வீட்டில் எதுவும் இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம். ஸோ இதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைப்போம். எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? வேஸ்ட் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணிக்க பார்க்கணும் எல்லாத்தையும் சிக்கனமாக. வேறு என்ன சொல்கிறது, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இப்போ தான் எதேதோ புதுசு புதுசாக நிறைய வியாதிகள்லாம் வருது. ஏதோ நிற்கும் போதே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க, ஹார்ட் அட்டாக் வருது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம கூட கடைசி வரைக்கும் வரப்போகிறது நம்ம உடம்பு மட்டும்தான். ஸோ அதை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க, கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன மாதிரி நம்ம ஹெல்த்தை பார்த்துக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய நம்ம வயசானவங்களாம் நம்ம கூட இல்லை, நம்மளுக்கு இது சாப்பிடு இப்படி இருன்னு சொல்கிறதுக்கெலாம், ஓகேவா? நம்மளாக தான் நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கணும். அப்புறமா வேறு என்ன சொல்கிறது, 10 நிமிஷம் நான் பேசணும், ஏன்னா இந்த கொழுக்கட்டை ஆக 10 நிமிஷம் ஆகும், ஓகேவா? சரி பாருங்கள், சிங்கில் இவ்வளோ பாத்திரம் இருக்குது, இதெல்லாமே நான் கழுவணும். வேறு என்ன சொல்கிறது, டீ எல்லாம் குடித்தாச்சா நீங்கள்? சண்டே எங்கேயாவது வெளியே போனீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தவங்க மட்டும் அன்றைக்கி ஒரு குழம்பு கேட்டாங்க, அதுக்கப்புறம் யாருமே கமெண்ட் பண்ணல, என்ன ஆச்சுன்னு தெரியல. இருந்தாலும் ஓகே. வேறு என்ன சொல்கிறது, சரி வெயிட் பண்ணுங்கள், நான் இதை திறந்துட்டு நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கில் இருக்கிற பாத்திரம்லாம் கழுவியாச்சு, சுத்தம் பண்ணியாச்சு.
எப்போவுமே எங்கள் அம்மா ஒன்று சொல்லுவாங்க, நம்ம கிச்சன் வந்து ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும். அடுப்படியாக இருக்கட்டும் இல்லை சிங்காக இருக்கட்டும், பாத்திரம் கழுவிடணும் உடனே உடனே. அடுப்படி கூட சமைச்செல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா தொடச்சிட்டு தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவு வீட்டை எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கும் ஒரு பாசிட்டிவ் மைண்டு இருக்கும், பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ நான் வந்து பாத்திரம்லாம் எப்போவுமே நான் நைட்டு வந்து சிங்கில் பாத்திரத்தை விட மாட்டேன் அப்படியே. அதே மாதிரி அடுப்பில் வந்து எண்ணெய் குழம்புலாம் சிந்துச்சுன்னா கூட உடனே நான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தொடச்சிட்டு தான் தூங்குவேன். அடுத்த நாள் காலையில் நம்ம அடுப்பை அப்படி பார்த்தோன்னு வைங்களேன், நமக்கே சமைக்கிற மூடு இருக்காது. ஸோ இதெல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க, கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா சொன்னது. ஸோ வீடும் நம்மளுக்கு வந்து சுத்தமாக நல்லாயிருக்கும், நம்மளுக்கே ஆசை இருக்கும் நம்ம வீட்டை பார்க்கும்போது, ஓகே நீட்டாக வச்சுருக்கோம், அழகாக வச்சுருக்கோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா சாப்பாடு மீதி இருந்ததை எங்கள் அப்பாவே எடுத்து உள்ளே வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. வேறு என்ன சொல்கிறது, நம்ம வந்து கொழுக்கட்டை வெந்துருச்சா பார்ப்போமா? 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சாரி சாரி சாரி, ஒரு கையில் பேலன்ஸ் பண்ண வரல, அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க. அந்த அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா, ஒரு மாதிரி மங்கல் கலரில், மேபி அதுதான் வந்து சூடாக இருக்குது. வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது? ஓகேவா, வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம போதும்ல, சூடு ஆவி அப்படியே கையில் அடிக்குது, நல்லா சூடாக இருக்குது. இது போதும்னு நினைக்கிறேன். ஆமாப்பா, அவ்வளோதான்ப்பா, கொழுக்கட்டை வெந்துருச்சு. ஓகேவா, நம்மளோட டெஸ்டிங் ப்ராசஸ் வந்து சக்ஸஸ். ஸோ இது ஆக்சுவலாக இப்படி செய்கிற ப்ரொசீஜரே கிடையாது. அந்த மேலே இது மாவு வரும், உள்ளே அந்த ஸ்டஃபிங் இருக்கும், அந்த மாடல். எனக்கு இந்த மாவு வந்து அந்த லேயர் மாதிரி வராதனால, உள்ளே ஸ்டஃபிங் வைக்க முடியாதனால நான் மாவு ஸ்டஃபிங் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு பிடி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சுட்டேன். ஸோ ஏதோ ஒன்று எப்படி சாப்பிட்டா என்ன, ஹெல்த்தி தானே, எல்லாம் ஒன்று தான். ஓகேவா? ஸோ அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இப்படி செஞ்சுட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறமா நான் பால் கொழுக்கட்டை செஞ்சேன் ஒரு போன வாரமா, போன வாரம் சண்டே. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக வந்துச்சு, எனக்கு அது நல்லா வந்துச்சு. ஆனால் இது வந்து இப்படி சொதப்பிடுச்சு. நான் நினச்சது ஒன்று, எனக்கு வந்து அவுட்புட் ஒன்று. அதே மாதிரி இது சொல்லுங்கள், கொழுக்கட்டை மாவு பாலில் பிசைவாங்களா இல்லை தண்ணியில் பிசைவாங்களா? நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், எங்கள் அப்பா தான் கேட்டார். ஓகேவா? நான் நேற்று வந்து டீ ஸ்நாக்ஸுக்காக நான் வந்து இங்கே ஒரு டீ ஷாப் இருக்குது பக்கத்தில். ஸோ அதில் ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டேன்னா என்னென்ன ஆர்டர் போட்டேன், இந்த ராகி கொழுக்கட்டை, வாழைப்பூ வடை, சமோசா அந்த மாதிரி ஒரு 4-5 ஐட்டம் ஆர்டர் போட்டேன்னா ஈவினிங் டீ கூட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ எங்கள் அப்பா வந்து சொன்னார், எதுக்கு நீ பைசா வேஸ்ட் பண்ணுற, நம்மக்கிட்ட தான் மாவு எல்லாம் இருக்குல்ல, நீயே ட்ரை பண்ணு அப்படின்னாரு. அதை நம்பி நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் எதையோ செய்ய போய் ஏதோ ஒன்று வந்துடுச்சு. It's okay, ஒன்றும் அதாவது செய்கிற விதம் சொதப்புனாலும் நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை கொழுக்கட்டை தான் இல்லை. இது ஒரு டைப் ஆஃப் கொழுக்கட்டை. ஸோ இதை வந்து நம்ம எடுத்து, என்னப்பா இது, ஐயோ உடஞ்சி வருதுப்பா, ஐயோ சூடாக இருக்குது, எடுக்க முடிய மாட்டேங்குது, கை வேற. எடுக்க முடிஞ்ச வரைக்கும் எடுக்கிறேன், ரொம்ப சூடாக இருக்குது. அப்பா இருங்க, செம சூடாக இருக்குது, பாத்திரத்தை பிடிக்க முடியல, அப்படி எடுக்கிறேன். கொஞ்சம் ஆற விட்டால் கொஞ்சம் எடுக்க ஈஸியாக இருக்குமோ. ஓகே இருங்க, நான் இதில் நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து சர்க்கரை போட்டேன். எனக்கு வெல்லம் சுரண்டுறதுக்கு கை வலிக்கும், கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு எங்கள் அப்பா இருப்பார் சுரண்டி தருவாருன்னு பார்த்தா அவர் இல்லை. ஸோ அதனால நான் ஈஸியாக சர்க்கரை போட்டேன். நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம், ஓகேவா? இப்படி தான் செய்யணும்னு இல்லை, இப்படியும் செய்யலான்னு நான் காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்களா, நம்ம தட்டில் இருந்து எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சாச்சு. இந்த தட்டை வந்து இப்படியே இதில் தூக்கி வைப்போம். இது இப்போ பாத்திரம் கழுவ முடியாது, ஏன்னா இது சூடாக இருக்குல்ல, அதனால நம்ம ஆறுன அப்புறம் தான் கழுவணும். ஓகே, ஸோ எங்கள் அப்பா வர்றதுக்குள்ளே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இல்லை அப்புறம் மூடி டைட் ஆகிடும். ஸோ இந்த ஆவிலாம் வெளியே போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடுவோம். இல்லை மூடி டைட்டாக போய் பிடிச்சிக்குது, அது நம்மளால் ஃபோர்ஸ் பண்ணி திறக்க முடியல. அதனால் இந்த ப்ரெஷரில் வெளியே போன அப்புறம் இட்லி மூடிக்குவோம். ஸோ நம்மளோட கொழுக்கட்டை ரொம்ப அழகாக ரெடியாகி வந்துடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிடுங்க. இப்போ நான் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறேன்ல, அங்கே ஃபங்க்ஷன்லேயும் எனக்கு ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் போய் கொடுப்பேன். இதெல்லாம் நான் ஒருத்தியே தின்ன முடியாது, எங்கள் அப்பாவும் இதெல்லாம் சும்மா ரெண்டு ரெண்டு சாப்பிடுவோம், மீதியெல்லாம் எடுத்து யாருக்காவது கொடுத்துடுவோம். ஓகேவா? அது ஒரு நல்ல விஷயம். நம்மளே சாப்பிட்டு நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டுக்கிறதுக்கு ஒரு 4 பேருக்கு கொடுத்து சாப்பிட்டா அது ஒரு ஹாப்பினஸ். ஸோ இது நான் சாப்பிட்டது போக நாங்கள் மீதி இருக்கிறத ஒரு கவர்லேயோ ஒரு டப்பாலேயோ போட்டு அங்கே ஃபங்க்ஷன் போகிற வீட்டில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுப்போம். ஓகே, இன்றைக்கி வீடியோ இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த மாதிரி வீடியோ போட்டதில்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டவுட்ஸ் கேளுங்க, எனக்கு ஐடியா சொல்லுங்கள். அப்புறம் எனக்கு கிச்சனில் நின்று பேசுகிறதுக்குள்ளே பயங்கரமாக வேர்க்குது, மூஞ்சி காமிக்க முடியல. ஓகே, ஒரு ஸ்வீட்டான கொழுக்கட்டையோடு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye bye, have a nice day, take care your health, bye friends.